Jungle. Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதை குறித்து நம்ம பேச இருக்கின்றோம். அதுவும் அடுக்கலையில் பேச போகிறோம். என்ன விஷயம், அடுக்கலையில் என்ன மாற்றம் ஒன்று மாறாதது அப்படின்னா, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இருந்தாங்க. அவங்க காலத்தில் எப்படியெல்லாம் சமைச்சாங்க. மாக்கல் சட்டி இருந்தது, மண் சட்டி இருந்தது, அதற்கப்புறம் இரும்பு சட்டி வந்தது, அதற்கப்புறம் இட்டாலியம், அலுமினியம் என்று புழங்கு பொருட்களில் காலங்கள் கரைந்தோடு கொண்டே இருக்கும் பொழுது இந்த கல் சட்டி சமையல் கால ஓட்டத்தில் கரைந்தே விட்டன. ஆனால் இப்போ அமிர்தம் சமூக சேவை அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் விஜயகுமார் வீட்டில் வழக்கறிஞர் சித்ரா கல் சட்டியில தான் இன்னமும் சமைக்கிறாங்க. அது குறித்து தான் பார்க்க போகிறோம். சேலம், மதுரை போன்ற பகுதிகளில் தான் இந்த மாக்கல், இந்த கல்லான சட்டி உற்பத்தி செய்கிறாங்க. இந்த சட்டியானது இப்பொழுது பயன்பாடானது வழக்கொழிந்து விட்டதே என்று சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இதில் சமைக்கிறதுக்கு இப்போ நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் அதில் சமைத்தால் ரொம்ப நேரம் கொதி நிலையிலேயே இருக்கும், அந்த உணவு பதார்த்தம் கெடாது. அதில் மக்னீசியம் இருக்கிறதுனால அது வந்து உடலுக்கு நல்லது. அந்த வகையில் தான் நம்ம இப்போ கல் சட்டியில் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நம்ம தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக கல் சட்டியை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. பொது ஒரு புது கல் சட்டி வாங்குகிறோம் அப்படின்னா விளக்கெண்ணெய் மஞ்சத்தூள் வச்சு அதை ஒரு ரெண்டு நாள் மூன்று நாள் அதை பழக்கணும். அதாவது சீசனிங் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கழனி தண்ணி ஊற்றி அதை பக்குவப்படுத்தினதுக்கப்புறம் இயல்பான அந்த வெப்பநிலையில் வச்சு அதை பழக்கப்படுத்தணும். பழக்கப்படுத்தினதுக்கப்புறம் நாளடைவில் நம்ம அந்த கல் சட்டியை ஒரு வழக்கத்துக்கு உள்ள ஒரு குழம்பு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் தாளிக்கிற பொருள் மட்டும் வேறு ஒன்றில் தாளிச்சுட்டு அது குழம்பு தயாரிச்சோன்னா அதில் நம்ம கலந்துக்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம கல் சட்டி சமையலை பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதை இப்போ நம்ம நேரடியாக தெரிஞ்சுக்கலாம்.